இந்த இரண்டு தொடர்களையும் பாருங்க. பாக்குறதுக்கு சரியா இருக்கிறது மாதிரி தோன்றினாலும் இந்த தொடர்கள் தவறு. உயிரெழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும், உயிர் மெய்யெழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம ஒரு இலக்கணம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் ஒரு இலக்கணம் இருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெரிய என்ற சொல் உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் பேர் என்றும், உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் பெரு என்றும் மாறும். இப்ப பாருங்க, பெரிய என்ற சொல் உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் பேர் என மாறும். அப்போ இங்க பெரிய அலை அப்படின்னு எழுதக்கூடாது, பேரலை அப்படின்னு தான் நம்ம எழுதணும். பெரிய என்ற சொல் உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் பெரு என்று வரும். அப்போ இங்க பெரிய கடல் அப்படின்னு எழுதக்கூடாது, பெருங்கடல் அப்படின்னு தான் எழுதணும். இதே மாதிரி இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை பாருங்க. பெரிய இயக்கம் இல்ல பேர் இயக்கம், பெரிய விழா இல்ல பெருவிழா, பெரிய குடல் இல்ல பெருங்குடல். ஆனா நம்ம பொதுவா இந்த சொல்ல சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெரிய துன்பம் இல்ல பெருந்துன்பம், பெரிய ஊர் இல்ல பேரூர். இதுல இருந்து பெரிய என்ற சொல் உயிரெழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி பேர் என்றும், உயிர் மெய்யெழுத்துல தொடங்குற சொற்களுக்கு முன்னாடி பெரு என்றும் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ தொடர்கள்ல இது எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.